ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy நேற்று தூய்மை பணியாளர்களை பனையூரில் மீட் பண்ண ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்திருக்கு. அதாவது பணி நிரந்தரம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து 12 நாளாக தூய்மை பணியாளர்கள் சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டம் ஆரம்பிச்சு 5வது நாள்லயே தமிழக வெற்றி கழகம் உங்களோட போராட்டத்திற்கு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நேற்று சம்பந்தப்பட்ட பிரதிநிதிகளை பனையூர்லயே thalapathy meet பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த மீட்டிங் குறித்து பிரதிநிதிகள் கிட்ட கேட்டப்போ thalapathy எங்களை போராட்ட களத்திற்கே வந்து பாக்குறேன்னு தான் சொன்னாரு. நாங்க தான் இல்ல நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்ற மாதிரி இங்க வந்தோம் அப்படின்ற மாதிரி தூய்மை பணியாளர்கள் சைட்ல இருந்தே இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அண்ட் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் thalapathy ஒரு சோசியல் மீடியா பதிவும் போட்டிருக்காரு. இந்த ஒரு பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தூய்மை பணிகள் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கும் நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறோம். கொரோனா, புயல், மழைன்னு சொல்லிட்டு பேரிடர்ல கூட தங்களோட உயிரை பணைய வச்சு இவங்கெல்லாம் வேலை பார்த்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி கடனாக தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தையே மோசமாக்குறது இந்த விளம்பர மாடல் அரசு. ஸோ அவங்களோட வாழ்வாதாரத்தை காக்கிறதுக்கு இரவு பகலாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தோட முழு ஆதரவும் இருக்கும். அந்த போராட்ட களத்திற்கே போயிட்டு இவங்கள நேரில் சந்திக்கலாம்னு தான் இருந்தேன். பட் நான் அப்படி போகும்போது போக்குவரத்துக்கு அது இடையூறா இருக்கும், பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்திற்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க என்ன ஒரு நிலையில இருக்கும் அப்படின்றத என்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சொன்னதை கேட்கும்போது கல் நெஞ்சுமே கரையும். பட் ஆனா இந்த விளம்பர மாடல் அரசுக்கு மனசாட்சி, மனிதாபிமானம்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லைன்றது இதுல இருந்தே தெரியுது. அண்ட் திமுக எதிர்கட்சியா இருந்தப்போ தூய்மை பணியாளர்களோட வேலைகளை நிரந்தரம் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. பட் ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு தனியாருக்கு தார வார்த்து கொடுக்குறீங்க. ஸோ அவங்கள பணி நிரந்தரம் செய்து நீங்க கொடுத்த வாக்குறுதியை இனிமேலாவது நிறைவேற்றுங்க. அண்ட் இவங்களோட இந்த அறவழி போராட்டத்திற்கும் சட்ட போராட்டத்திற்கும் தமிழக வெற்றி கழகம் உறுதுணையாக நிற்கும் அப்படின்ற மாதிரி thalapathy இந்த ஒரு பதிவுல போட்டிருக்காரு. ஸோ களத்திற்கு நேரடியாக போகாம பனையூருக்கு வர சொல்லி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணவங்களுக்கு இதுலயே அதுக்கான ப்ராப்பரான விளக்கம் கொடுத்திருக்காங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் களத்துல எங்க வேணா போலாம், யாரும் கண்டுக்க போறதில்ல. பட் thalapathy நேரடியாக களத்திற்கு போனா டிராபிக் ஜாம், பொதுமக்களுக்கு இடையூறுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதை தூய்மை பணியாளர்கள் சைட்ல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, thalapathy சைட்ல இருந்தும் சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.